ஆதவன் தொலைக்காட்சியினுடைய Thamizhe Vanakkam நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைய Thamizhe Vanakkam நிகழ்ச்சியினுடைய அதிதிகள் பக்கத்தில் ஒரு மிக முக்கியமான நபரை நாங்கள் அழைத்து வந்திருக்கிறோம். அவர் கூட நாங்கள் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ளப் போகின்றோம். பொதுவாக கலைகள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி பல பேரால ரசிக்கப்படுகின்ற அல்லது ருசிக்கப்படுகின்ற கலைகள்ல இந்த சமையல் கலை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லாருக்கும் அது வந்து கிடைக்காது, எல்லாராலையும் அது வந்து பண்ண முடியாது. வாய்க்கு ருசியா வந்து சமைச்சு போட்டவங்களுக்கு கைகளுக்கு மோதிரம் வந்து போடணும், வளையல் போடணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சமூகத்தில் அடிக்கடி வந்து சொல்லுவாங்க. எனவே என்னதான் நாங்கள் வந்து எங்களுடைய லைஃப்ல பரபரப்பாக வந்து நாங்கள் ஓடிட்டு இருந்தாலும் கூட அந்த ஓடிட்டு இருக்கிற அந்த தருணத்துல ருசியாக நாங்கள் சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே பல விஷயங்கள் மறந்து போகும். எங்க மனசுக்குள்ள இருக்கிற கவலைகள், டிப்ரெஷன், இந்த மாதிரியான பல விஷயங்கள் எல்லாமே வந்து மறந்து போகும். இப்போ நிறைய பேரை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த பிஸியான லைஃப்ல வந்து ஓடிட்டு இருக்கும்போது வீட்டுல சாப்பிட்டு சாப்பிட்டு அவங்களுக்கு சில வேளை போர் அடிச்சிடும். அதுக்காக ஏதாச்சும் ஒரு ஹோட்டல் தேடி வந்து போவாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா அந்த நாக்கு நிறைய ருசிகளை வந்து தேட ஆரம்பிக்கும். எனவே இந்த ருசிகளை வந்து தேட ஆரம்பிக்கும் போது அந்த மாதிரியான சூழ்நிலைகளுக்குள்ள எங்களை நாங்கள் பழக்கப்படுத்திக் கொள்கின்றோம். இப்போ இவ்வளோ விஷயம் வந்து நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னா இன்றைய நாள்ல எங்களுடைய இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற விருந்தினரும் அதே மாதிரி தான் எங்களை வந்து நன்றாக உபசரிக்கக்கூடியவர், சமையலால வந்து நன்றாக வந்து கவனிக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பொதுவாக சமையல் கலைஞர்கள் அப்படின்னு சொன்னாலே வந்து ஆண்கள் தான் நாங்கள் வந்து பெஸ்ட்டாக வந்து இருப்பாங்க, ஆண்கள் நல்லா நன்றாக சமைப்பார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு பெண்களும் வந்து ஈக்குவலாக வந்து இருக்கக்கூடியவங்க. எனவே அப்படிப்பட்ட ஒரு சமய கலைஞரை தான் இன்றைய நாளில் எங்களுடைய நிகழ்ச்சிக்குள்ளே நாங்கள் அழைத்து வந்திருக்கிறோம். அவர் ரீசெண்டாக இந்தியா மும்பைக்கு சென்று ஒரு காம்படிஷனில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாரு. அது சம்பந்தமாகவும் நாங்கள் அவங்க கூட வந்து பேச போகிறோம். அவங்க யார் அப்படின்னு சொன்னால் பெரிய கருப்பன் திலகேஸ்வரி. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறேன்.
சரி, ஓகே. ஒரு பெரிய இன்ட்ரோ வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன்.
ஓ!
சரியா, ஒரு சமையல் கலைஞர் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட எத்தனை வருஷமா வந்து இந்த ஃபீல்டில் வந்து நீங்க இருக்கிறீங்க?
கலைஞரா? நான் ஒரு 15 வருஷத்துக்கு மேல இருக்கிறேன்.
ம்.
ஆனா இப்போ ஒரு 5 வருஷமா தான் நான் அந்த சரியான முறையில கத்துக்கிட்டு இப்ப செஞ்சிருக்கேன் அத.
ம். ஓகே. இந்த 5 வருஷத்துல எந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு?
நான் வந்து 2, 3 பேர்கிட்ட படிச்சேன்.
ம்.
படிச்சு ஆனா அதுக்கு அந்த சரியான இதுகள் கிடைக்கல ஒவ்வொரு இடத்துலயும். அது பிறகு நான் லாஸ்ட்டா ஒரு இடத்துல படிச்சேன்.
ம்.
அங்க வந்து உண்மையில அந்த மிஸ் அப்படி நல்லா எங்கள மேல கொண்டாடுற அளவுக்கு செய்தாங்க.
ம்.
அவங்க எல்லாத்தையும் நல்லா கத்துக் குடுத்தாங்க.
ஓகே. சமையல்ல எது ரொம்ப முக்கியமானது? சுவை வந்து ரொம்ப முக்கியமானதா? இல்ல அத வந்து ஒரு ஆரோக்கியமா வந்து நாங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது வந்து முக்கியமா? இல்ல இன்னொருத்தரை வந்து கவரணும், அவருடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு சாப்பாட்டை வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முக்கியமானதா? எது ரொம்ப முக்கியமானது?
நாங்க விருப்பத்தோடையும், அவங்களுக்கு புடிச்ச மாதிரியும் செஞ்சு குடுத்தா, அந்த சாப்பாடு நல்லா டேஸ்ட்டா இருக்கும்.
ம். ம். ஓகே.
எத்தன பேர் சொல்லியிருக்கிறாங்க, உங்களுடைய சாப்பாடு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி?
சாப்பிட்ற எல்லாருமே நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. மற்றது நான் ஆர்டர்ஸும் செய்கிறது.
ஓகே.
அப்போ என்கிட்ட எடுக்கிற ஆர்டர்ஸ் கண்டிப்பாக அடுத்த தடவை வேறு யார்ட்டையும் போகாது, கண்டிப்பாக என்கிட்ட தான் எடுப்பாங்க.
போகாது. Okay, okay. இப்போ பொதுவா வந்து இப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கைப்பக்குவம் வந்து இருக்கு. இப்ப திலகேஸ்வரியினுடைய கைப்பக்குவம் அப்படின்னு சொன்னா என்ன?
கை பக்குவம்னா இது நான் எல்லாமே நல்லா செய்வேன்.
ஓகே. இல்ல ருசி அடிப்படையில வந்து நீங்க ஒரு ஒரு Recipe வந்து செய்றீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அதே ரெசிபிய உலகத்துல இருக்கிற இவ்வளவு பேரும் செய்வாங்க.
செய்வேன்.
ரைட்? ஆனா ஒவ்வொருத்தருக்கும் அந்த ருசி வந்து வித்தியாசம். இப்ப திலகேஸ்வரி செய்கின்ற ஒரு ரெசிபியினுடைய ருசி வந்து அது ஒரு தனித்துவமா வந்து இருக்கு.
ஆமாம்.
அந்த ருசிய மறுபடியும் உங்கள்ட்ட வர்றாங்க, தேடி வர்றாங்க அப்படின்னு சொன்னா, அதுல ஒரு ஐகானிக் வந்து இருக்கு. அது இருக்கிறபடியா தான் தேடி வர்றாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க செய்கின்ற ரெசிபில ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது இந்த Recipe. இத வந்து அடிக்கடி நிறைய பேர் என்னட்ட வந்து ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுட்டே இருப்பாங்க அப்படின்னு சொன்னா என்ன?
நான் ரைஸ் கொடுக்குறது அதில் வந்து yellow rice, chicken kurma, potato curry, அடுத்து பிரிஞ்சல் மோஜு, மாசி சாம்பார்.
ஓகே.
இந்த ஆர்டர் செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக அடுத்த முறை எனக்கு கண்டிப்பாக வரும் இந்த ஆர்டர். மற்றது என்னோட கேசரி நல்லாயிருக்கும், அதுவும் ஆர்டர்ஸ். வெஜிடேரியனும் அப்படி தான். வெஜிடேரியன்லேயும் கேசரி வந்து எனக்கு கூடுதலாக ஆர்டர்ஸ் சாப்பாடில் கூட வர்றது கேசரி.
இந்த சமையல் துறையில வந்து நிறைய காம்படிஷன் வந்திருக்கும்.
ம்
இப்ப காம்படிஷன்ல வந்து நாங்க பார்ட்டிசிபேட் பண்ணி, அங்க எங்கள வந்து நாங்க நிரூபிச்சா தான் அடுத்தடுத்த கட்டத்துக்குள்ள வந்து நாங்க போகலாம்.
ம்
இந்த ஃபீல்டுல வந்து சஸ்டெயின் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு நிலைப்பாடு வந்திருக்கு. ஸோ இந்த 15 வருஷத்துல நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாரி ஒரு 5 வருஷம் வந்து ப்ராப்பரா நிறைய விஷயங்கள வந்து படிச்சு, இந்த துறையில வந்து இருக்கிறீங்க.
படித்தேன்.
ஸோ அப்படி இருக்கும்போது என்னென்ன மாதிரியான காம்படிஷன்ல வந்து நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறீங்க?
நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன் நிறைய. இங்கே நடக்கிற ஸ்ரீலங்காவில் நடக்கிற காம்படிஷன்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். இந்த சிக்கா இங்கே நடந்துச்சு, அதில் BMICHல நடந்த அந்த காம்படிஷன்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணேன். அது லைவாக நான் செய்தேன் அதில். அதுக்கு பிறகு இப்போ இந்த டேலண்ட் ஹப்பில் நடந்த காம்படிஷன் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். அதுக்கு பிறகு தான் அதில் நான் நல்லா செய்தனால தான் என்ன அங்கே அனுப்புனாங்க இந்தியாவுக்கு காம்படிஷனுக்கு. அங்கே நான் 4 பார்ட்டிசிபேட் பண்ணேன், 4 ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணேன். அந்த 4 ஈவெண்ட்லேயுமே எனக்கு சர்டிஃபிகேட்ஸ் கிடச்சிச்சு.
ஸோ அப்ப அதிலிருந்து கிடைச்ச அனுபவங்கள் எப்படி இருந்துச்சு? என்னென்ன மாதிரியான உங்களுக்கு அனுபவங்கள் கிடைச்சது?
என்னென்னா இப்போ அங்கே இப்போ நான் மும்பை போயிருந்த நேரம் இப்போ ஸ்ரீலங்கா, இந்தியா நிறைய பேர் வந்திருந்தாங்க. நைஜீரியாவிலேருந்து அப்படி நிறைய பேர் வந்திருந்தாங்க. அந்த இடத்துல போய் நாங்கள் இப்படி ஒரு கோல்டு மெடல் எடுத்துகிட்டு வரோம் அப்படிங்கிறது உண்மையில எனக்கு சரியான ஒரு, ஆனால் இவ்வளவுமே இந்த அளவுக்கு எங்களை கொண்டாந்தது வந்து எங்களோட மிஸ் தான்.
ம்.
ஏன்னா இப்போ எங்களை சரியாக செலக்ட் பண்ணி எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. உண்மையில நான் அவங்களுக்கு ரொம்ப thanks பண்ணணும். அந்த மாதிரி ஒரு இடத்துல போய், ஏன்னா இப்போ சாதாரண ஒரு இடத்துக்கு நாங்கள் போகல, சாதாரண நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ண இடத்துல போயிட்டு நாங்கள் ஒரு சர்டிஃபிகேட்டோ ஒரு மெடலோ எடுக்கிறேங்கிறது உண்மையில் அது ஒரு பெரிய விஷயம்தான்.
ம்.
ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் போனேன் அப்படி ஒரு இதுக்கு, அதுலேயுமே நல்லா செய்துட்டு வந்தோம்.
ம். ஓகே. நீங்க சொல்லும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப பல நாடுகளோட வந்து போட்டி போடும்போது, ஒவ்வொரு நாடு இப்ப நாங்க என்ன சொல்றது, ஒவ்வொரு சமய கலைஞர்களுக்கும் அவங்களுடைய கைப்பக்குவம் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல வந்து சொன்னேன். இப்ப காம்படிஷனுக்காக வெளிநாடுகளுக்கு வந்து போகும்போது, ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு சுவை அப்படின்னு ஒரு விஷயத்த நாங்க எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ இருக்கு.
இப்ப நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாரி நைஜீரியா நாட்டில இருந்து வந்தவங்களுக்கு அவங்களுடைய நாட்டினுடைய உணவு அல்லது பாரம்பரிய உணவா வந்திருக்கலாம்.
ம் ம்.
அந்த நாட்டினுடைய உணவு ஒரு சுவையா இருக்கலாம். எனவே இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி நீங்க வந்து போகும்போது, இலங்கை நாட்டினுடைய உணவு பற்றி மற்றைய வெளிநாட்டவர்கள் என்ன பேசிக் கொள்வார்?
இப்போ உண்மையிலே இப்போ நடந்த லாஸ்ட்டாக அந்த BMICHல நடந்த காம்படிஷனில் கூட ஸ்ரீலங்கன் ஃபுட் ஒன்றுக்கு தான் கோல்டு மெடல் கிடச்சிச்சு.
ஓகே. அது என்ன சாப்பாடு?
அதை இதே மாதிரி தான் ஸ்ரீலங்கன் அந்த மெலே அச்சாரு, yellow rice அப்படித்தான் செய்து கொடுத்தாங்க. மற்றது இந்த ஸ்ரீலங்கன் அந்த ஃபிஷ் அம்புல் தியால் அந்த மாதிரி செஞ்ச இதுக்கு தான் வந்து அந்த கோல்டு மெடல் கிடச்சிச்சு. ஏன்னா அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சாப்பாடு. வெளிநாட்டில் இருந்து சாப்பிட்றத விட இங்கே உள்ள அந்த சாப்பாடு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த மெலே அச்சாரும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அத சாப்பிட்டு பார்த்ததுக்கு அப்புறமா வந்து என்ன சொன்னாங்க? இப்ப சில வெளிநாட்டவர்கள் என்ன சொல்லியிருப்பாங்க?
உண்மையிலே அதை வந்து எல்லாருமே நல்லா பேசுனாங்க. அந்த ஃபுட் நல்லா இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கு அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல, காரமாகவும் இருக்கும், ஸ்வீட்டாகவும் இருக்கும். அப்போ
அது ஒரு ஐகானிக்கா வந்து சரி.
வந்துருச்சு.
ஓகே. இப்ப அடுத்த கட்டமாக வந்து இப்ப நீங்க கேக் வந்து மேக் பண்ற விஷயத்திலயும் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறீங்க. அதுக்காக வந்து இந்தியா மும்பைக்கு வந்து போயிருக்கிறீங்க. அந்த காம்படிஷன் பற்றி சொல்லுங்க.
அது நாங்கள் உண்மையிலே இங்கே ஒரு 1 மந்த்துக்கு மேலே நாங்கள் இங்கேருந்து எல்லாமே செய்து தான் எடுத்துகிட்டு போனோம்.
ம்.
3 டேஸ்க்கு முன்னாடி அங்கே போய் அங்கே செட் பண்ணிக்கிறது மட்டும்தான் இருந்துச்சு.
இல்ல செய்து எடுத்துட்டு போணுமான்னு சொன்னா அப்படின்னா என்ன மீனிங்?
இந்த ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட்லாம் ஃப்ளவர் தான் ஃபஸ்ட் பிளேஸ் ஃப்ளவருக்கு தான் கிடச்சிச்சு. அதெல்லாம் இப்போ நம்ம இங்கேருந்தே செய்து தான் எடுத்துகிட்டு போனோம். செய்து எடுத்துகிட்டு போய் அங்கே ஃபிக்ஸ் பண்ணி அப்படி தான் செய்யணும். உண்மையில அது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அங்கே போய் நாங்கள் செய்து அது அப்புறம் அங்கே அந்த நிறைய பேர் வந்திருந்தது. ஏன்னா நாங்கள் இது வரைக்கும் அப்படி ஒன்றில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணது இல்லை தானே. இப்போ இங்கேயே ஃபஸ்ட் டைம் நான் BMICHல தான் பார்ட்டிசிபேட் பண்ணேன். அதுக்கு பிறகு தான் டேலண்ட் ஹப் அதில் செய்துட்டு இந்தியாவுக்கு போனோம்.
கேக் அப்படின்னு சொன்னாலே ஏன் டெக்கரேஷன் அங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட்டா வந்து இருக்கு? என்ன காரணம்?
இப்போ எல்லாருமே வித்தியாச வித்தியாசமாக தானே கேட்குறாங்க.
ஓகே. ஆனா வெட்டி பார்த்தா சுவை ஒரே மாரி இருக்கு.
கேக்ஸை ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஆமா.
ஆனால் டிசைன் மட்டும், ஏன்னா அவங்க கேட்குறத நாங்கள் செஞ்சு கொடுக்கணும்.
ஓகே.
ஒரு ஃபோட்டோவை தந்தாங்கன்னு சொன்னால் அந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரியே நாங்கள் செய்து கொடுக்கணும்.
இல்ல அது அது ஏன் அந்த டெக்கரேஷனுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லி கேட்கிறேன்.
இப்போ சின்னவங்களாக இருக்கட்டும் கார்ட்டூன் கேரக்டர் கேட்பாங்க.
ம்.
இப்போ அந்த ஒவ்வொன்று வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒவ்வொரு டிசைன் புதுசு புதுசாக வருதுன்னா எல்லாரும் அதுக்கு தான் பழகிட்டு போவாங்க.
ம். ம்ஹ்ம்.
அப்போ இனி அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் செய்து கொடுக்கணும்.
ஓகே. எனக்கு சமீப காலமா வந்து அ சில கேக் ஆர்டர்ஸ் வந்து செய்ய வேண்டிய தேவை வந்து இருந்துச்சு. அப்ப உங்கள மாரி இருக்கிற செஃப் நிறைய பேரோட கதைக்க வேண்டிய ஒரு சிச்சுவேஷன் வந்து உருவாச்சு. ஆனா ஒரு என்ன சொல்றது? ஒரு சாப்பாட்டுக்கு நாங்க அவங்க கூட வந்து பேசி, அதுக்குரிய கோஸ்ட்ட பற்றி நாங்க கதைக்கும்போது கூட, அத விட கேக்குன்ற காஸ்ட் வந்து அதிகமா வந்து இருக்கு.
ஓ கூட இல்லை, இப்போ இப்படி தான் கம்மியான விலையில செய்யலாம்.
அது ஏன், என்ன ரீசன்?
ஆனால் இப்போ என்னென்னா அந்த ஒவ்வொரு நாங்கள் போடுற பட்டரோட விலை, இப்போ ஃப்ளார்னாலும் நார்மல் ஃப்ளார் போட முடியாது, அதுக்குன்னு ஒரு ஃப்ளார் இருக்குது.
ம். ம்.
அப்போ அதுகள்ட காஸ்ட் பார்க்கும்போது கேக்கோட காஸ்ட் வந்து நாங்கள் செய்கிறேன்னா கூடையாக தான் இருக்கும்.
ஓகே. இப்ப அத வந்து நாங்க வெளியில பர்ச்சேஸ் பண்ணும்போது அதிக விலை குடுத்து தான் வாங்க வேண்டி இருக்கா நீங்க?
ஆமாம். ஓ
அப்ப அந்த விலைக்கு வந்து ஈடு குடுக்கணும்ன்றதுக்காகத்தான் இப்ப கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 5000க்கு மேல தான் ஒரு கேக்கின்ற விலை வந்து நிர்ணயிக்கப்படுது.
ஓ
இல்லையா? அத விட முட்டையினுடைய தரம், அது விலை அதிகமா இப்ப டிசம்பர் மாதம் வந்துச்சு அப்படின்னு சொன்னாலே, முட்டை இன்னும் அதிகமா வந்து விலையா வந்துச்சு.
முட்டையோட விலைக்கு
எனவே கேக்கின்ற விலை ஒரு சாதாரணமா 5000 இருக்கிற கேக் வந்து 7000க்கு வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கு.
7000 போகுது.
ரைட். இப்ப இந்தியால நடந்த காம்படிஷன்ல வந்து எந்தெந்த நாடுகள்ல இருந்து வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க?
ஸ்ரீலங்கா, இந்தியா, நைஜீரியா இருந்துச்சு. எனக்கு ஒரு 3வதுல நைஜீரியா இருந்துச்சு.
ம்.
யூகே அப்படி எல்லாருமே, கனடா எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணாங்க நார்மலாக.
ஓகே. இப்ப இந்த பார்ட்டிசிபேஷன்ல வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தீம் அப்படின்னு சொன்னா என்ன?
தீம்னா இப்போ ஒன் டயர் கேக் அப்படின்னா ஒரு ஒன் டயர் கேக் செய்யணும்.
ம்.
அப்படி இல்லைன்னா ஒரு வெட்டிங் ஸ்ட்ரக்சர் ஒன்று, ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட் ஒன்று, Cup cake, அப்படி 4 இது தந்தாங்க.
ம். ம். okay. வெரைட்டி.
ஆமாம், Variety தந்தாங்க.
Okay, okay. ம்.
அப்போ அது அந்த நாளையுமே நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக செய்யணும். இப்போ நார்மலாக கப் கேக்னால் நார்மலாக கப் கேக் இல்லை. நான் இங்கே செஞ்சது வந்து கப் கேக்கில் ஒரு இப்போ ஸ்ரீலங்கன் ட்ரெடிஷனலில் அவுருதுன்னு சொல்லி அந்த தீமை கொண்டு போய் அந்த விரையெல்லாம் அடிக்கிற மாதிரி அப்படி செஞ்சு வச்சு அந்த இதில் 6 கப் கேக் வச்சுருந்தேன்.
ம்.
அப்புறம் ஒன் டயரில் வந்து பேக்கரி ஒன்று செஞ்சேன்.
மற்றது ஒரு வெட்டிங் ஸ்ட்ரக்சர் ராயல் ஐசிங்கில் செய்து கொண்டு போனேன். அடுத்தது ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட்.
இப்போ உங்களோட இவ்வளோ அரேஞ்ச்மெண்ட்டோட போகும்போது அந்த காம்படிஷனில் வந்து ரொம்ப வித்தியாசமாக வந்து இது கொடுத்துருக்குறீங்க, உங்களோட ஐடியா வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னால் எந்த கேட்டகரிக்கு உங்களுக்கு வந்து கிடைச்சது?
ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட்டுக்கு தான் கோல்டு கிடச்சிச்சு.
Okay okay.
ஏன்னா உண்மையில் அது ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மாதத்துக்கு மேலே அதுக்காக ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணேன்.
ம்.
மற்றது ஓகே, எனக்கு பேக்கரியுமே வந்து நான் நல்லா தான் செய்திருந்தேன்.
ம்.
அவங்க பார்க்குற அந்த இதில் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
கஷ்டமா இருந்து கஷ்டமா இருந்து. ரைட். ஆனா இப்ப இந்த மாதிரியான விஷயங்கள், அது கேக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு சொன்னா, வெளிநாட்டுக்காரங்களோட வந்து நாங்க போட்டி போடுறது கொஞ்சம் கடினமா இருக்கு. ஏன்னு சொன்னா, இப்ப நாங்க இங்க வந்து ஒரு கேக்க வந்து மேக் பண்றோம் அப்படின்னு சொன்னாலே, ரெஃபரன்ஸ் அங்க இருந்து தான் வந்து நாங்க எடுப்போம்.
ம்.
ஏன்டா நிறைய இன்டர்நெட்ல வந்து தேடி, எங்களுக்கு இதே மாரி டிசைன் வேணும் அப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம நாட்ல வந்து அத கிரியேட் பண்றத விட, வெளிநாட்டவர்கள் ஆல்ரெடி அத வந்து கிரியேட் பண்ணி வச்சிருப்பாங்க.
ம். சரி. ஓ! ம்.
ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு வெட்டிங் கேக்கா இருந்தாலும் கூட நாங்க ஒரு கேக் மேக் பண்றவர்கிட்ட வந்து எங்களுக்கு இதே மாரி தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னு சொன்னா, அது ஆல்ரெடி அங்க டன்.
வேணும்.
அங்க அத வந்து பண்ணியிருப்பாங்க.
ம்.
ஸோ அவங்களோட ஈக்குவலா வந்து அந்த விஷயத்த நாங்க பண்ணணும் அப்படின்னு சொன்னா, அது எங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கடினமா வந்து இருக்கும்.
அ
ஆனா அந்த கடினமான விஷயத்திலையும் கூட இந்த மாதிரியான விஷயங்கள் எங்கள நாங்க அதுல வந்து நிரூபிக்கிறது வந்து உண்மையிலே எங்களுக்கு கிடைச்ச ஒரு கௌரவமா வந்து நாங்க எடுத்துக்கொள்ளலாம்.
உண்மையா.
இதுல இப்போ கேக் அப்படின்னு சொன்னாலே அதுல பட்டர், அதுக்கப்புறம் வந்து முட்டை, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா வந்து இருக்கு.
ம்.
அத தாண்டி கேக்க நாங்க இன்னும் டிஃபரெண்ட்டா வேற மாரி எல்லாம் மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன ஐடியா? ஒரு ஒரு சமையல் கலைஞரா உங்கள்ட்ட வேற ஏதாவது ஐடியா இருக்கா?
ஓ! என்கிட்ட இப்ப ஐடியா இருக்கு. ஏன்னா, இப்ப சுகர் ஃப்ரீன்னு வருது தானே.
ஆமா.
அப்ப அந்த நேரம் இப்ப நாங்க சுகர் யூஸ் பண்ணாம, அதுக்கு பதிலா நாட்டு சர்க்கரை இருக்கு.
ம். ம்.
சொன்ன கருப்பட்டி அது மிக்ஸ் பண்ணி எடுத்து அது, இல்லாட்டி மில்லட், ராகி அதெல்லாம் போட்டு செய்யலாம். கேக் செய்யலாம்.
ஆ. அதெல்லாம் இப்ப போட்டு செய்றாங்களா?
ஓ! செய்றாங்க.
ஆ.
அப்ப அந்த மாதிரி நான் உண்மையிலே இப்ப ஜனவரிக்கு பிறகு அதுதான் நான் ஐடியா பண்ணியிருக்கேன். கொஞ்சம் டிஃபரெண்ட்டா செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்கேன். மற்றது அந்த இப்போ புதுசா வந்திருக்கு கருப்பு கவுனி அரிசின்னு சொல்லி. அப்ப அதுலயும் செய்யலாம். அப்ப அதெல்லாம் வந்து இப்ப இந்த சுகர் ஃப்ரீ அவங்களுக்கு குடுக்குற மாதிரி டிஃபரெண்ட்டா இருக்கும் அதில.
ஓகே. இப்ப எல்லாத்துக்குமே வந்து பட்டர் வந்து main.
Butter main.
Okay, okay.
Butter வேணும்.
முட்டையும் அதுக்குள்ள இருக்குமா?
முட்டையும் இருக்கும். ஆனா இப்ப இந்த சுகரும் அதுக்கான கோதுமை மாவும் இல்லாம அதுக்கு பதிலா வேற போடுறோம்.
வேற.
ஓகே. இப்போ கேக்குக்கு மேல வந்து நாங்க பண்ணக்கூடிய ஐசிங் இருக்கு தானே.
ஐஸிங்.
அப்ப அதுலயும் வந்து சுகர் வந்து இருக்கு.
ம்.
அதுலயும் சுகர் ஃப்ரீயானது வந்து இப்ப வர ஆரம்பிச்சிருக்கா? என்ன மாதிரி அது?
சுகர் ஃப்ரீ அப்படின்னு இல்ல. இப்ப அதுக்கு பதிலா இப்ப நாங்க ஏதாவது மேல இப்ப சாக்லேட் போடலாம். சாக்லேட் யூஸ் பண்ணலாம். டார்க் சாக்லேட் யூஸ் பண்ணலாம்.
ம்.
அது இல்லாம ஏதாவது சிரப் செஞ்சு போடலாம் மேல.
ஓகே. சிரப் அப்படின்னு சொன்னா?
இப்ப ஏதாவது இப்ப நாட்டு சர்க்கரையிலேயே செய்யலாம் தானே!
Okay, okay.
Syrup ஏதாவது செஞ்சு அதுக்கு மேல போட்டு விடலாம். கேரமல் போடலாம்.
ம்.
அப்படி செய்யலாம்.
ஓகே.
ஐசிங் போடாம நார்மலா டார்க் சாக்லேட் போட்டு குடுக்கலாம். அது பிரச்சனை இல்ல தானே!
ஓகே. ஆனா இப்படி செய்யும்போது இப்ப கேக் அப்படின்னு சொன்னாலே கேக்குக்கு ஒரு ட்ரெடிஷனல் வந்து இருக்கும் தானே.
ஆ.
அதை விரும்புறவங்க அது இப்ப காலாகாலமா கேக்குக்கு அப்படின்னு ஒரு சுவை வந்து இருக்கு தானே.
ஓ.
அந்த சுவையினுடைய ட்ரெடிஷனல் வந்து இல்லாம போகும்.
ஓ! கண்டிப்பா.
புதுசா ஒன்றை கொடுக்கும்போது அதை சாப்பிட்றவங்க அதை விரும்பி சாப்பிடுவாங்களா?
ஏன்னா இப்ப நெறைய பேர் கேக்ஸ் இப்ப வயசானவங்க கொஞ்சம் பேர் சுகர் இருந்தா உண்மையில சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிட மாட்டாங்க. ஓகே.
அப்ப நாங்க அத செய்து குடுத்தா கண்டிப்பா அதுல சாப்பிடலாம். ஓ ஆக.
அடப்ட் ஆகித்தான் ஆகணும். ஓகே. அப்ப அதில் ஒரு பிஸ்னஸ் தந்திரோபாயம் வந்து இருக்கு என்ன?
ஆ அப்படின்னு சொல்லலாம்.
இருக்கு. ஓகே. இது வந்து sugar free cake அப்படின்னு சொன்னா அப்ப நிறைய பேர் அதை வந்து வாங்குவாங்க.
Sugar free cake. வாங்குவாங்க.
இப்போ நாங்கள் ஒரு காஃபி ஷாப்புக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் சுகர் ஃப்ரீ கேக் அப்படின்னு சொன்னால் அதை பார்த்துட்டு நிறைய பேர் வாங்குவாங்க.
ஆமா. ஆமா.
ஓகே. ரைட். இப்போ இந்த சமையல் கலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து சமையல்லையும் வந்து டெக்கரேஷன் என்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ம்.
ஒருவரை வந்து நாங்கள் கவர்ந்து இழுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த சாப்பாட்டில் நாங்கள் செய்ய போகின்ற டெக்கரேஷன் விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஓகே.
அதை வச்சு தான் ஒருத்தரை சாப்பிட வைக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கா?
ஆமா. ஃபர்ஸ்ட் வந்து கண் பார்க்கணும்.
ஓகே.
கண் பார்த்ததுக்கு பிறகு தான் அந்த சாப்பாட உண்மையில முழுசா அந்த சாப்பிடுறதுக்கு அவங்களுக்கு தோணும் வந்து அத அதில வச்சிருக்க ஐட்டம் வந்து அந்த சரியா கலர்ஃபுல்லா இருந்தா தான் வந்து அது உண்மையில ஃபர்ஸ்ட் கண் சாப்பிட்டோம்னா, அதே பிறகு சாப்பிடுறது.
இப்போ அதை ஓகே, சாப்பாடு பார்த்த உடனே டெக்கரேஷன் நல்லா இருக்கு, சாப்பிட்றோம்.
அ, அ.
சாப்பிட்டதுக்கு அப்புறம் டிசப்பாயிண்ட் ஆனா என்ன பண்றது? இல்லை அந்த சாப்பாடு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா.
என்ன என்னோட சாப்பாடுல அப்படி இருக்காதுல்ல நீங்க.
இல்லை இல்லை, நான் உங்களோட சாப்பாடை சொல்லல, இல்லை நான் பொதுவாக வந்து சொல்றேன்.
இல்ல, இல்ல.
இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ருசி என்றது வித்தியாசம் தானே.
அ. ருசி.
இப்போ நீங்க ஒரு சாப்பாடை ருசிக்கிற விதம் வந்து வேற, நான் அந்த சாப்பாடை ருசிக்கிற விதம் வேற.
நான்
ஆனா டெக்கரேஷன் வைஸா வந்து பார்க்கும்போது உங்களுக்கும் பிடிச்சிருக்கும், எனக்கும் பிடிச்சிருக்கு.
உண்மையா.
ஆனா எனக்கு சில வேளை அது வந்து பிடிக்கல அப்படின்னு சொன்னா அந்த டைம்ல ஒரு சமய கலைஞரா உங்களுக்கு என்ன மாதிரியான டிசப்பாயிண்ட் வந்து இருக்கும்?
ம். அப்படி
அப்படி சந்தர்ப்பம் வந்தது இல்லை.
வரல.
ஓகே. அப்படி வந்தா
இதுவரைக்கும் வரல. வந்தா என்னால முடிஞ்சது திரும்பி ஏதாவது செஞ்சு குடுக்க முடியும் மட்டும் தான் பாப்பேன்.
<laughs> ஓகே, திருப்பி ரீக்ரியேட் பண்ணணும் அப்படியா மாதிரி.
ஆமா, ஆமா. இல்ல எதுவும் பிழை இருந்தா திருத்திக்கலாம்.
இப்போ
அது பிரச்சனை இல்ல.
ஓகே ஓகே சரி.
சில சாப்பாடுகள வந்து நாங்க பாரம்பரியமா வந்து செய்வோம். இப்ப இலங்கைக்கு நிறைய பாரம்பரியமான உணவுகள் வந்து இருக்கு.
ம். ம்.
ஈவன் வெளிநாட்டவர்கள் கூட இங்க வந்து வரும்போது கூட, இலங்கையினுடைய உணவுகளுக்கு அந்த அளவுக்கு வந்து நல்ல மரியாதை வந்து குடுப்பாங்க.
மதிப்பு கொடு. ம்.
நிறைய வெளிநாட்டவர்கள் இங்க வரும்போது, இலங்கையினுடைய என்ன சொல்ல, இயற்கை அழக வந்து ரசிக்கிறதோட மட்டும் இல்லாம, இலங்கையினுடைய உணவை அந்த அளவுக்கு வந்து பாராட்டி வந்து போவாங்க. அந்த அளவுக்கு நிறைய பாரம்பரிய உணவுகள் வந்து இருக்கு.
ம்.
இப்ப அந்த பாரம்பரிய உணவுகள வந்து தாண்டி, நிறைய சமய கலைஞர்கள் அந்த பாரம்பரிய உணவுகளுக்குள்ளே வந்து நிறைய புதுவித மாற்றங்கள வந்து கொண்டு வர்றாங்க.
பொதுவே.
அப்படி நீங்க செஞ்ச மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி என்ன இருக்குது? புதுசா வந்து உருவாக்குறது, ஒரு புதுசு புதிய ஒரு ஒரு டிஷ்ஷ வந்து கிரியேட் பண்றது அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன? நீங்க அப்படி பண்ணி இருக்கிறீங்களா?
அப்படிலாம் நான் நார்மலா நான் பழைய மாதிரியே சமைப்பேன்.
ம்.
ஆனா அப்படி புதுசா எதுவும் நான் அப்படி செஞ்சதில்ல. அத தான் இந்த இப்ப நான் கொண்டு வர போறேன்னு சொன்ன அந்த sugar Free cake.
அந்த sugar free cake. Okay. அத தாண்டி வேற சாப்பாட்டுல எதுவுமே வந்து பண்ணதில்ல.
அப்படி எதுவும் பண்ணுனதில்ல.
பண்றதுக்குரிய ஐடியா வந்து ஓகே.
ஐடியா இருக்குது பண்றது கூட. ஏன்னா எனக்கு வந்து இந்த பழங்கஞ்சி எல்லாம் வந்து நல்ல இது.
ஓகே. ம்.
ஆனா அதெல்லாம் நான் வீட்ல செய்வேன் நார்மலாவே.
ம், ம்.
மார்னிங் நைட் போட்டு வச்சுட்டு மார்னிங் எழும்பி வீட்ல உள்ளவங்களுக்கு குடுக்குறது.
ம்.
அதெல்லாம் செய்வேன். ஆனா அத கொண்டு வரணும் அப்படின்றதுல அதில இன்னும் இல்ல.
ஓகே. ஓகே. அத இன்ட்ரோடியூஸ் பண்ணா, இப்ப உங்களுக்குரிய கஸ்டமர்ஸ் அல்லது நீங்க ஒரு காம்படிஷனுக்கு வந்து போகும்போது, அத வந்து ஒரு விஷயமா அங்க வந்து முன்வைக்கும்போது, சில வேள அது ஆமா, நிறைய பேருக்கு அது ரீச் ஆகும்.
பண்ண. ஆமா. நல்ல இது கிடைக்கும். ம்.
நிறைய பேர் வந்து அத பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு சந்தர்ப்பம் வந்து உருவாகும். இப்போ வீட்டில நீங்க ஒரு எங்க எல்லாருக்கும் நீங்க ஒரு சமையல் கலைஞர்.
ம்.
வீட்டிலும் ஒரு சமையல் கலைஞர். ஸோ எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஏன் தெரியுமா? 3 வேளையும் வெரைட்டியான சாப்பாடு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு அது சில வேள பிரஷரா இருக்காதா அது? வெரைட்டியா செய்யணும் அப்படின்னு சொல்லி.
இல்ல, ஒரு நாளும் இருந்ததில்ல. எல்லாரும் கேட்பாங்க. ஏன்னா நான் சில நேரம் மார்னிங்ல இருந்து நைட் இப்ப வீட்டுக்கு யாரும் வந்திருந்தா நான் சமைச்சிட்டே இருப்பேன்.
ம்.
எனக்கு அது கஷ்டமாவே இருக்காது.
ஓகே.
வார அவ்வளோ பேரு என்னட்ட கேட்பாங்க, "கொஞ்ச நேரம் உட்கார மாட்டீங்களா?"
ஆ.
என் மகளே பல தடவ கேட்டிருக்கா. "அம்மா கொஞ்சம் இருங்களேன் அம்மா" அப்படின்னு.
Okay. Okay.
அது எனக்கு யாரும் வந்துட்டா உடனே ஏதாவது செஞ்சு குடுத்துறணும்.
Okay.
வீட்டுக்கு வந்து நான் யாரையும் சாப்பிடாம அனுப்ப மாட்டேன்.
Okay, okay.
என்ன என்ன இருக்கோ நான் டக்குன்னு அத செய்து குடுத்துருவேன். சாப்பிட்டுட்டு போ சொல்லி. ஆனா அது எனக்கு கஷ்டமா ஒரு நாளும் தெரிஞ்சது இல்ல.
சரி, சரி. ஆஹா. சமைக்கும்போது டைம்ன்றது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க.
ஓ!
அது எவ்வளவு தூரம் வந்து ரொம்ப முக்கியம்?
ம். இல்ல உண்மையா. ஏன்னா நான் யார கேட்டாலும் கஷ்டம், சமைக்க கஷ்டம்னு சொல்றவங்கள்ட்ட கேட்பேன். இது என்ன ஒரு பெரிய விஷயம்?
ம்.
ஒரு 1/2 அன் ஹவர் போகாது.
ம்.
குயிக்கா செஞ்சீங்கன்னா, அது செஞ்சு முடிச்சிடலாம். எல்லாத்தையும் வெட்டி எடுத்து சமைச்சீங்கன்னா, குயிக்கா சமைச்சிடலாம்.
ம். ம்.
ஏன் எல்லாரும் கஷ்டம் அப்படின்னு சொல்றீங்கன்னு பல தடவை கேட்டிருக்கேன்.
ஓகே.
ஆனா எனக்கு அவ்வளோ பெரிய டைம் எடுக்காது சமைக்கிறதுக்கு.
ஓகே. இப்போ உலக வழக்குல சொல்லப்படுற ஒரு மிக முக்கியமான விஷயம். இந்த நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்தில் உங்களுக்குரிய ஒரு அறிமுகம் வந்து கொடுக்கும்போது சொன்னேன். பெண்களை விட ஆண்கள் நன்றாக வந்து சமைக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
ஒரு சமய கலைஞரா அதை ஏற்றுக்கொள்றீங்களா நீங்க?
ஷூரா.
ஷுவர்.
ஏன்னா, இப்ப நாங்க வந்து சரி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து போடுவோம்ல.
அ. ம்.
அவங்க எல்லாமே நல்லா கூடுதலா எல்லாம் வெட்டி போட்டு சமைப்பாங்க. அப்ப கொஞ்சம் அவங்களோட
என்ன இந்த பதில நான் எதிர்பார்க்கல. வேற ஏதாவது சொல்லுவீங்கன்னு சொல்லி நான் பார்த்தேன்.
அப்ப உண்மையில அது உண்மையில அவங்களோட சாப்பாடு உண்மையிலே டேஸ்ட்டா இருக்கும்.
அ. அது ஏன் இப்ப எனக்கும் அது தெரியாது. பட் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஓ!
ஆண்கள் வந்து நன்றாக சமைப்பார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது, பெண்களை விட.
ஓ!
அது என்ன காரணம்?
ஆமா.
ஒரு உளவியல் இருக்கா? அல்லது வேற விஷயங்கள் வந்து இருக்கா? அது என்ன காரணம்?
அது அப்படி எனக்கு அது சொல்ல தெரியாது.
அ.
ஏன்னா உண்மையில
ஏன்னா இப்ப நிறைய பெரிய நாங்க ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போனாலும் கூட, அங்க செஃப் வந்து இருக்கிறவர் ஒரு ஆணா தான் இருப்பாரு.
ஹோட்டல் ஆமா.
ஒரு பெரிய ஒரு விஐபி ஒரு ஒரு கண்ட்ரிக்கு வந்து வர்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, அவருக்குரிய சாப்பாடுகள வந்து அரேஞ்ச் பண்ணி குடுக்குற விஷயங்கள பார்க்கிறது எல்லாமே ஒரு ஆணா தான் இருப்பாரு.
ஆ அதான்.
ஒரு ஒரு மேல் டொமினேஷன் அங்க வந்து இருக்கும். ஸோ இப்படி வந்து இருக்கும்போது ஒரு ஃபீமேல் அ அ செஃப்பா எங்களுக்குரிய டொமினேஷன் அங்க வந்து கிடைக்கல. எங்களுக்குரிய அங்கீகாரங்கள் வந்து அங்க இல்ல அப்படின்னு சொல்லி ஓவராலா திங்க் பண்ணும்போது நீங்க அப்படி யோசிச்சிருக்கிறீங்களா?
நான் அப்படி யோசிச்சதில்ல. உண்மையில எனக்கு நானுமே நெறைய செஃப்மார்ட இதெல்லாம் பார்த்துருக்கேன்.
ம்.
ஆனா அவங்களுமே எனக்கு ரொம்ப புடிக்கும் நெறைய பேரு. ஏன்னா அவங்களோட உண்மையில அவங்களோட ஃபுட்டெல்லாம் ரொம்ப டிஃபரெண்ட்டா இருக்கும்.
ம்.
எனக்கு இந்த மவுண்ட் லெவனியா ஹோட்டல் பப்ளி சில்வா அவங்க எல்லாம் வந்து உண்மையில செஃப் லாய்டு அவங்க.
ம்.
ஏன்னா நான் அப்போலருந்து பார்த்து பார்த்து செஞ்ச அந்த விஷயம் தான் அவங்கட தான்.
ம். ம். ம்.
அப்ப அதனால எனக்கு அவங்கெல்லாம் உண்மையில அவங்களோட ஃபுட்டெல்லாம் அப்படி இருக்கும்.
ம்.
ஏன்னா நான் ஒருக்க மவுண்ட் லெவனியா போயிருக்கேன்.
ம்.
ஆனா அதுதான் அவங்க சரியான முறையில படிச்சு அந்த செஞ்சு வந்தனால, ஏன்னா அவர் வந்து உண்மையா ட்ரெடிஷனல் ஃபுட் தான் நிறைய செய்வாரு.
ம். ம். ம்.
அதனால கூடுதலா நான் அவங்கள தான் இது பண்ணி வந்திருக்கேன்.
ஓகே. இப்ப நீங்க சில விஷயங்கள வந்து பண்ணும்போது, அதுக்கு முதல்ல வந்து சில சாப்பாடுகள வந்து ருசிக்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கு தானே. இப்ப சில பேர் வந்து அத குக் பண்றாங்க, செய்றாங்க அப்படின்னு சொன்னா, அத வந்து நீங்க முதல் ருசி பார்ப்பீங்க.
ம்.
இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி நீங்க திருப்பி அத வந்து செய்து பார்ப்பீங்க. அப்படி நீங்க செய்த சாப்பாடுகள், உணவுகள் அப்படின்னு சொன்னா என்ன?
இல்ல இப்ப நான் எங்கேயோ ஒரு ஹோட்டல் போனாலும், ஃபர்ஸ்ட்டு அத சாப்பிட்டு பார்ப்பேன். பார்த்துட்டு வந்தானா அத நான் வீட்ல செய்து பார்ப்பேன். டிஃபரெண்ட்டா நான் செய்யாத ஒரு ஐட்டமா இருந்தா கண்டிப்பா நான் செய்து பார்ப்பேன்.
அங்க எங்கேயாச்சும் குறை கண்டுபிடிப்பீங்களா?
ஆ நிறைய
<laughs> நினைச்சேன்.
நிறைய.
அது கட்டாயம் இருக்கும் அப்படின்னு ஃபீல் ஆகும்.
ஏன்னா அது எனக்கு அந்த ஃபீல் ஆகும். இன்னும் கொஞ்சம் இவங்க இதில் போட்டு செஞ்சிருக்கலாமே, ஏன் இப்படி செஞ்சாங்கன்ற அந்த ஃபீல் ஆகும்.
ஓகே. எங்கேயாச்சும் ஹோட்டல் போகும்போது அத நேரடியா சொல்லியிருக்கிறீங்களா?
இல்ல, இது வரைக்கும் சொல்லல.
சொல்லல.
வீட்டில் உள்ள ஏன்னா வீட்டில் இப்போ நாங்கள் எல்லாரும் இருந்து சாப்பிடக்குள்ளேயுமே எல்லாரும் இப்போ என் டாட்டர், அக்காட டாட்டர்ஸ் எல்லாரும் சொல்லுவாங்க, இதுக்கு நாங்கள் சித்திக்கிட்டே வீட்டில் சாப்பிட்ருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
சொல்லணுமென்ற ஒரு மனசு வந்திருக்குது. <laughs> ஓகே, ஓகே. சரி, சரி. ஆனா உங்கள சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் என்ன? ஒரு வீட்ல ஒரு ஒரு செஃப் ஒரு ஆள் இருக்கிறாங்க.
உண்மையா.
எனி டைம் என்ன சாப்பாடு வந்து கேட்டாலும் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு ஒரு மனநிலை அவங்களுக்கு இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
உண்மையா.
ஆனா மற்றவங்களுக்கு வந்து சாப்பாடு சமைச்சு குடுக்குற ஒரு அன்னபூரணியாக தன்னை தானே வந்து நினைச்சு கொள்வது உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு?
நான் உண்மையில ரொம்ப ஹாப்பி.
ஆ.
ஏன்னா நான் உண்மையில எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ம்.
நான் இப்போ திடீர்னு நினச்சேன்னா சாப்பாடு நிறைய கொஞ்சம் செஞ்சு எடுத்துட்டு கொண்டு போய் ரோட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு வந்தா அப்படி தான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ம். எப்பயாச்சும் டிசப்பாயிண்ட் ஆயிருக்கிறீங்களா? இப்ப நான் செஞ்ச சாப்பாடு கொஞ்சம் நல்லா வரையில, ஏதோ ஒரு மிஸ்டேக் வந்து நடந்திருக்கு. இப்போ நாங்க என்னதான் பெரிய ஒரு டேலண்டா வந்து இருந்தாலும் கூட, இந்த சாப்பாடுன்றது ருசியினுடைய அடிப்படையில வந்து தங்கியிருக்கு.
ம்.
நாங்க போடுகின்ற இன்கிரீடியன்ட்ஸினுடைய அளவில வந்து தங்கியிருக்கு. சில வேள ஒரு ஹியூமன் மிஸ்டேக் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க அப்படி நடந்ததுல உங்களுக்கு ஏதாவது டிசப்பாயிண்ட் ஆயிருக்கா?
உண்மையில நான் வந்து ஸ்கூல் படிக்கிற காலத்துல தான் நான் ஹோம் சயின்ஸ் தான் செய்தேன். அப்போ வந்து ஸ்கூலில் சொல்லி கொடுத்தாங்க லட்டு செய்கிறதுக்கு. அப்போ நான் அதை வீட்டில் வந்து செய்து பார்த்தேன். செய்தால் எனக்கு அது சரி வரல. ஏன்னா நான் வந்து சுகர் சிரப் கூட போட்டு அது அப்செட் ஆயிருச்சு. அது அப்புறம் என்ன செய்தேன், இப்போ எனக்கு நான் நிறைய செய்துட்டு அப்போ அதை வீச வேண்டிய நிலைமை வந்துச்சு. ஆனால் அந்த நேரம் என்னோட அப்பா வந்து இல்லை, இதை திரும்ப செய்து பாருங்க அப்படின்னு சொன்ன அந்த எனக்கு அவர் கொடுத்த அந்த இதுதான் இன்னைக்கு நான் இந்த இடத்துல நிற்கிறேன்.
ம்ஹ்ம். 15 வருஷம்.
ஏன்னா நிறைய ஏன்னா இப்போ நிறைய வந்து யாருமே இப்படி செஞ்சுட்டா ஏசுவாங்க, எல்லாம் செய்வாங்க.
ம்.
ஆனால் அவர் அந்த இடத்துல எனக்கு அது கொடுக்கல. இல்லை நீங்கள் திரும்ப செய்யுங்க அப்படின்னு சொன்னோன்னே தான் அதுக்கு பிறகு தான் எனக்கு அந்த அதில் இன்ட்ரெஸ்ட்டே கூடுதலாக வந்தது. நான்
இப்ப 15 வருஷமா இந்த ஃபீல்டுல வந்து இருக்கிறீங்க.
ஓ
நிறைய அனுபவங்கள் வந்திருக்கு. நிறைய மனிதர்கள வந்து பார்த்திருப்பீங்க. நிறைய வெரைட்டியான சாப்பாடுகள் வந்து செய்திருப்பீங்க. ஒவ்வொன்றும் அந்த அந்த ருசி வந்து நாக்குல தங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய பேர் உங்களுக்கு நிறைய கம்ப்ளிமெண்ட் வந்து குடுத்திருப்பாங்க.
ஓ
எனவே இந்த 15 வருஷத்துல வந்து இந்த துறையில வந்து பயணிக்கிறது, நிறைய பேருக்கு இந்த துறைய பற்றி தெரியாது. ஒரு செஃப் அப்படின்னு சொன்னா அவர் படிச்சு இந்த துறைக்குள்ள வந்திருக்கிறாரு. காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்றாரு. அதுக்கப்புறம் நல்லா சமைக்கிறாங்க. சில வேள ஹோட்டல்ல வந்து வொர்க் பண்ணுவாங்க. இண்டிவிஜுவலா பிசினஸ் செய்வாங்க. இதுதான் ஓவராலா நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனா இதுக்குள்ளேயும் வந்து இந்த ஃபீல்டுக்குள்ளேயும் வந்து ஸ்ட்ரகிள் வந்து இருக்கு. நிறைய பொலிட்டிக்ஸ் வந்து இருக்கு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கா? அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இந்த 15 வருஷத்துல நீங்க தனிப்பட்ட ரீதியில வந்து சந்திச்ச பொலிட்டிக்ஸ் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு சொன்னா என்ன?
அப்படி ஒரு ஸ்ட்ரகிள் அப்படின்னு எனக்கு எதுவும் வந்ததில்லை. ஏன்னா நான் கூடுதலாக ஆர்டர்ஸ் தான் செய்கிறது.
ம்.
காம்படிஷனில் சில நேரம் இப்போ சில நேரம் எங்களுக்கு கிடைக்காம விடலாம். நாங்கள் நல்லாவே செஞ்சுருக்கலாம், சில நேரம் கிடைக்காம விடலாம்.
ம், ம்.
இனி அதெல்லாம் வந்து பெருசாக இதாக
இல்ல அது நாங்க நல்லா செய்கிறோம். ஆனா நமக்குரிய வாய்ப்பு இன்னொரு இடத்துக்கு போகும்போது கிடைக்கல அப்படின்னு.
வாய்ப்பு கிடைக்க அப்படி கிடைக்காதனால தான் திரும்ப திரும்ப நான் தேடி போயிட்டு இந்த அளவுக்கு வந்தது.
ஓகே. அப்ப அங்க வந்து ஒரு பெரிய பாலிடிக்ஸ் வந்து இருக்கு.
இருக்கு.
இன்டர்னலா வந்து இருக்கு. ஓகே. அப்ப அத வந்து கடந்து போறது அப்படின்னு சொன்னா எவ்வளோ பெரிய ஸ்ட்ரகிள் உங்களுக்கு?
பெரிய ஸ்ட்ரகிள் தான்.
ம்ஹ்ம்.
ஏன்னா நிறைய அப்படி தாண்டி வந்திருக்கேன் நிறைய விஷயங்கள்ல. ஏன்னா நான் நிறைய பேர்கிட்ட படிச்சிருக்கேன்.
ம்.
அப்போ சில இப்போ வேறு இதில் படிக்கிற நிறைய அவங்க எவ்வளோ தான் நாங்கள் நல்லாவே செய்தாலும் நம்மளுக்கான அங்கீகாரம் அங்கே கிடைக்காது தானே.
ம்.
அப்போ அதை தாண்டி நிறைய வந்து ஸ்ட்ரகிள் எல்லாம் இது பண்ணிட்டு தான் வந்திருக்கேன்.
ஓகே. அப்ப 15 வருஷமா வந்து நிறைய ஸ்ட்ரகிள தாண்டி ஒரு செஃப்பாக உங்கள நீங்களே வந்து பெருமைப்படுத்துறது, அடையாளப்படுத்துறது அப்படின்னு சொன்னாலே, ரொம்ப ரொம்ப ஒரு கடினமான விஷயம்.
சரி.
அதையும் தாண்டி நாங்க காம்படிஷன்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி, அங்க நாங்க வின் பண்றது, நிறைய நாடுகளோட பார்ட்டிசிபேட் பண்ணி, எங்களுடைய ட்ரெடிஷனல் சம்மந்தப்பட்ட ஃபுட் அங்க வந்து முன்னிலைப்படுத்தி, அத வந்து வெற்றி பெற வைக்கிறதுக்கு, அதுக்கு போடுற எஃபர்ட்டுக்காக வந்து நிறைய உழைக்கிறது அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம். ஆனா அந்த அந்த துறையில வந்து நீங்க பயணிக்கும்போது, அது சார்ந்த விஷயங்கள வந்து இன்னும் அதிகமாக தேடி நீங்க போகும்போது, இன்னும் நிறைய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கோணும் அப்படின்னு சொல்லி நாங்க நிகழ்ச்சியின் சார்பாக உங்களுக்கு நாங்க வாழ்த்துக்களை சொல்றோம். அண்மையில நடைபெற்ற இந்த காம்படிஷன்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி, இலங்கை சார்பாக பல விருதுகளை வந்து வாங்கினதுக்கும் உங்களுக்கு நாங்க நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை நாங்க பகிர்ந்து கொள்கிறோம். அதையும் தாண்டி இன்னும் நிறைய சாப்பாடு, வெரைட்டியான சாப்பாடு செய்யுங்க.
சரி.
மற்றவங்கள இப்ப வீட்ல இருக்கிறவங்கள மட்டும் சந்தோஷப்படுத்தாம, உங்கள சுத்தி இருக்கிறவங்களையும் கூட சந்தோஷப்படுத்துங்க. சாப்பாடால நீங்க மற்றவங்கள வந்து கட்டி போடணும் அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சியின் சார்பாக நாங்க வாழ்த்துக்களை வந்து பகிர்ந்து கொள்கிறோம். இவ்வளவு நேரம் இருந்து உங்களுடைய அனுபவங்களை வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி. என்னை இந்த இடத்துக்கு அனுப்பி வச்ச என்னோட மிஸ்ஸுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி ஆதவன் தொலைக்காட்சியின் தமிழே வணக்கம் நிகழ்ச்சிக்கு ரொம்ப நன்றி.